இன்னைக்கு ராமநாதபுரத்தில் என்ன இருக்கு? சீமை கருவேலம். சீமை கருவேலம் இதனால ஏதாவது பிரயோஜனமா? அதுல ஒரு தவறான கருத்து, இது காமராஜ் ரஷ்யால இருந்து வாங்கிட்டு வந்து போட்டு போட்டு காமராஜ் மேல பழிய போட்டு தப்பான கருத்து. இது கோதுமை, அமெரிக்காவில் கோதுமை இறக்குமதி பண்ற நேரத்தில் அந்த சீமை கருவேலம் விதைகள் அந்த கோதுமை கூட வந்து அதுல இங்க பரவிடுச்சு. இது வந்து American, Central American plant, Prosopis ஜூலிஃப்ளோரான்னு சொல்றது சீமை கருவேலம். முந்நூறு அடி ஆழத்துக்கு வேர் போகும். முந்நூறு அடி, பத்தடி மேலே இருந்ததுன்னா பத்தடி அங்கே ஈரப்பதம், காற்றில் உள்ள ஈரப்பதத்தை உரியும். முந்நூறு அடி ஆழத்தில் தண்ணியெல்லாம் உறிஞ்சிடும். மேலே செடியை வெட்டினா அப்புறம் வரும், விதைகள் போட்டால் வரும். அதுக்கு என்ன வழி? அது கணக்கு மட்டும் காமிச்சிப்பாங்க. நாங்கள் எல்லாம் இந்த சீமை கருவேலம் அழிச்சிட்டோம், ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தா பெருசாக செடி வளர்ந்துட்டு இருக்கும். அதுக்கு கணக்கு தான், காசு தான். அதுக்கு பயாலஜிக்கல் பக் இருக்கு. ஆஸ்திரேலியாவில் பண்ணிட்டு இருக்காங்க, ஆப்பிரிக்காவில் பண்ணிட்டு இருக்காங்க, மெக்சிகோவில் பண்ணிட்டு, அதெல்லாம் நம் அதெல்லாம் வாங்கி பண்ணி இதில் அழிக்கணும் அதெல்லாம்.